இங்கு வருகை புரிந்திருக்கின்ற இலக்கிய ஆர்வலர்களுக்கும் ஆளுமைகளுக்கும் என் இதயம் மறந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் அதிக நேரம் பேச போவதில்லை என்றால் நீங்க என்னடா எப்படா முடிப்பான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தலையை வலிக்குது, எனக்கு நாலு நாளா ஜுரம், எனக்கு இருக்கிற தலைவலி என்னை சீக்கிரம் முடித்து வைத்து விடும் என்பதை உங்களுக்கு முதல் செய்தியாக சொல்லிக்கிறேன். முதலில் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். நான் ஒரத்தநாடு வட்டத்தில் குளமங்கலம் என்கிற ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய சிறுகுடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பிறந்தேன். நான் வந்தோடனே உணர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்ந்தவர்கள் மத்தியில் வாழ்வியலை பத்தி பேச போறோமே, அவங்களுக்கு தெரியாத நம்ம என்னத்தை பேச போறோம் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லா தலையும் பார்த்து எனக்கு எண்ணம் வந்தது. அப்புறம் தான் சரி பரவாயில்ல, அவர்கள் மத்தியிலும் பேச வைத்தது இந்த நிலத்து வாடைங்கிற அந்த வாழ்வியல் நாவல் தான் என்று மனதுக்குள்ளே ஒரு தைரியத்தை வளர வச்சு கொண்டிருந்தேன். இடையில இரண்டு நண்பர்கள் வந்தார்கள். ஃபயர் சர்வீஸ் ஒர்க் பண்ண ஒரு பையனும் இன்னொரு பையனும் வந்தாங்க. சரி, இவங்க வந்தது எனக்கு வந்து நூறு சதவீதம் தெம்பா இருந்துச்சு. அவங்கள்ட்ட அவங்களுக்கு நாலு விஷயங்களை நான் சொன்னேனாக்க அதுல இருக்கிற அந்த ஃபயர் சர்வீஸ்ல வேலை பார்க்கிறவர் அந்த ஃபயர் சர்வீஸை பத்தி ஒரு நூலகம் நூல் எழுதலாம். அவங்க எப்படி பணியாற்றுகிறார்கள், எந்தெந்த ஆபத்து காலங்களில் எப்படி அவர்கள் இயக்குகிறார்கள் கூட எழுதலாம். இந்த மாதிரி என்னுடைய உரையை வந்து எழுத வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று பேசலாம் என்றுதான் ஒரு சின்ன நாட்டு பிடிச்சதான் வந்தேன். உண்மையிலே நான் எங்கேயாச்சும் பேச போனேன்னா, பெரிய காலேஜெல்லாம் பேசியிருக்கேன், பேச போனேன்னா ஒரு ஒரு அவுட்லைன் வச்சிருப்பேன். இப்போ கையிலெல்லாம் பாருங்க, சீட்டெல்லாம் வச்சிருக்க மாட்டேன், ஒரு அவுட்லைன் வச்சுட்டு அது முடிய பேசுவேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால நான் அவரை பேச சொன்னேன். இல்லை இல்லை நீங்க வாங்க, நீங்க ஏதோ நாலு வார்த்தை பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சரி பரவாயில்ல பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். என் சிறு வயதிலேயே இந்த எழுத்தாற்றல் எனக்கு இருந்தது. எப்படின்னா, எனக்கு ஆறாவது ஏழாவது படிக்கும் போதே நான் என்ன பண்ணுவேன்னாக்க, நான் ஒரு எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் படித்தேன். ஊரா ஊர்ல எல்லாம் அந்த ஊர்ல வந்து எட்டாவது வரைக்கும் தான் இருந்தது. அப்போ உள்ள பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாவது வரைக்கும் தான் படிப்பாங்க. பசங்க வந்து முப்பது பேர் படிச்சா எட்டாவது வரைக்கும் ஒரு இருபது பேர் படிப்பாங்க. ஒரு பத்து பேர் பத்தாவதுக்கு அடுத்த ஊருக்கு போவாங்க. அந்த பத்து பேர் பத்தாவதுல எட்டு பேர் ஃபெயிலா போயிருவான். அதுல ரெண்டு பேர் தான் காலேஜுக்கு போவாங்க. அந்த காலேஜுக்கு போறவன் ஒருத்தன் முடிக்க மாட்டான், ஒருத்தன் முடிப்பான். அதுல நான் ஒருத்தன் முடி முடிச்சதுல நான் ஒருத்தன். அது மாதிரி நான் படித்து கொண்டிருக்கிற காலங்களில் நான் வந்து கரும்பலகையில் இருக்குல்ல, ஸ்கூல் கரும்பலகை வெளியில ஒரு பலகை இருக்கும், இன்று விடுமுறை அப்படி இப்படிலாம் போடுவாங்க ஸ்கூல்ல. எட்டாவது ஏழாவது படிக்கும் போதே ஏதாச்சும் ஒரு கவிதை எழுதி போடுவேன். எனக்கு தெரிஞ்சது, அது நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஒரு கவிதை எழுதி போடுவேன். இது யாரா எழுதுன யாரா எழுதுன வார்த்தையெல்லாம் கேட்பாங்க. அடிப்பாருன்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியல சார்னு சொல்லிடுவேன். ஆனால் அது நல்லா இருக்குன்னு பாராட்டும் போது நான் தான் எழுதுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஊரெல்லாம் வந்து தார் ரோடெல்லாம் கிடையாது, மண் ரோடு, அதுக்கு பிறகு கப்பி ரோடு தான் வந்துச்சு. அப்புறம் நான் ஒரு எட்டாவதுல இருந்து ஒன்பதாவது படிக்க போகும்போது ஆறு கிலோமீட்டர் டெய்லி நடந்து போகணும்னா, அப்போ போகும்போது தார் ரோடு போட்டிருந்தாங்க. அந்த தார் ரோட்ல போறது அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. காலையில சாப்பிட்டு போயிட்டு இரவு வந்துதான் என்னுடைய சாப்பாடு, மத்தியானம் தான் கிடையாது சாப்பாடு. ஏன்னா எட்டாவது ஒன்பதுலாம் மதிய உணவு இல்லை.
எட்டாவது வரைக்கும் ஊர்ல மதிய உணவு சாப்பிட்டேன். அந்த ஒன்பதாவது பத்தாவதுக்கு மதிய உணவு கிடையாது. வீட்டுல இருந்து ஏதாவது இருபத்தஞ்சு பைசா கொடுப்பாங்க. அது இடைவேளையில் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோடய முடிச்சுட்டு பசியோடய வீட்டுக்கு வருவோம். ஏன்னா அந்த மாதிரி தான் நான் படித்தேன். அப்படி படிக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, தார் ரோட்டு போட்ட பிறகு அந்த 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 பிளாக் போர்டு மாதிரியே இருந்துச்சு அந்த தார் ரோடு. அதுல எழுத ஆரம்பிச்சுட்டேன். ஏதாவது ஒண்ணு எழுதுறது, எழுதி போட்டுக்கிட்டே இருக்கிறது, எதாவது பண்றது. அதுல ஒருத்தர் என்ன பண்ணிட்டாங்க, அப்பெல்லாம் அந்த கிராமத்துல நிறைய வில்லங்கமான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்ணிட்டான், சரஸ்வதியும் கணேசனும் கூட்டுன்னு எழுதி போட்டான் அந்த தார் ரோட்ல பெருசா. பார்த்தா இந்த மாதிரி தார் ரோட்ல எழுதுறது இவன் தான் எழுதுவான்னு சொல்லி என்ன பிடிச்சி வச்சுட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காரு. ஏய், இது நீதானே எழுதல அண்ணா, நான் இது மாதிரிலாம் எழுத மாட்டேன்னு, அந்த மாதிரி எனக்கு பழக்கம் இல்லை, யாரோ எழுதிட்டாங்க, அது நான் தார் ரோட்லயே நான் எப்போதும் எழுதி போட்டுட்டு போறதுனால என்ன நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்க. அந்த மாதிரி பாலத்துல எழுதி போடுவேன். அது ஏன் எழுதுனேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஏழு லட்சம் பேர் என்னை ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரி நான் வந்து அந்த இதை முடிச்சேன். முடிச்சுட்டு இந்த எழுத்து ஆர்வம் எனக்கு எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு டென்த்து முடிக்கிறேன். அப்ப எனக்கு பதினஞ்சு வயசு முடியுது. அந்த பதினஞ்சு வயசு முடியும் போது எங்க ஊர்ல ஒரு பெரிய ஊர் தான். அங்க ஊர்ல ஒரு அஞ்சு தெரு இருக்கும். அஞ்சு தெருவுலையும் வந்து திருவிழா கூட்டுவாங்க. பாத்தீங்கன்னா முதல் தெருவுல பாத்தீங்கன்னா வள்ளி திருமண நாடகமா இருக்கும், இது புராண நாடகம். ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா வள்ளி திருமண நாடகம். மூணாவது நாள் பாத்தீங்கன்னா வள்ளி திருமண நாடகம். டெய்லியும் பப்புன்னு மட்டும் தான் மாறுவாங்க, ஒரே கதை தான். எனக்கு அப்பயே எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, தினமும் வந்து வள்ளி திருமணம் பாக்குறாங்க, தினமும் வந்து இதான் பாக்குறாங்க. அவங்க வந்து பெரிய கருத்தையும் சொல்றது இல்லை, ஏதோ வந்து ஆஹ் காமத்தை பத்தியும் ஆஹ் முக்கியமான படுக்கும்போது சொல்லலாம், அந்த பப்புன்னு வரும்போது எழுப்பிட்டு படுப்பாங்க. அவன் வந்து தப்பு தப்பா பேசுவான். அதைத்தான் ரசிக்கிற மக்களாக இருந்தது. எனக்கு அப்போ ஒரு விஷயமாக எனக்கு தென்பட்டது, இந்த நாடகங்களை மாத்துறதுக்கு சமூக நாடகங்கள் நம்ம எழுதுனா என்ன அப்படிங்கிற மாதிரி. எங்க ஊர்ல ஒருத்தர் ஆண்டியப்பன் ஒருத்தர் இருந்தாரு. அவரு ஒரு ஒரு கட்சி பிரமுக முக்கியமான ஆள். அவர் ஒரு நாடகம் போட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, அவர் சமூக நாடகம் எழுதி போட்டாரு. அவருடைய நாடகத்தை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அன்று நான் எழுத தொடங்கின நாடகம் முதல் நாடகமே மிகப்பெரிய வெற்றி. சாதிக்கட்டு அப்படிங்கிற ஒரு நாடகம் எழுதினேன். அது சாதியை பத்தி கிடையாது, ஒரு சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒரு பழக்க வழக்கங்குள்ள இருக்கிற வேறுபாடு, அதை வச்சு ஒரு நாடகம் போட்டேன். எங்க ஊர் விஓ போய் இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்துட்டாரு, இவன் ஊருக்குள்ள சாதி பிரச்சனை உண்டு பண்ண போறான். எனக்கு வயசு வந்து அப்போ பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன் முதல் நாடகம் போடும்போது. நடிக்கிற ஆள்லாம் பெரிய பெரிய ஆளு, காலேஜ்ல படிக்கிற ஆளுங்க அப்படி இப்படி இருந்து ஊர் பெரிய ஆளுங்க நடிக்கிறாங்க. ஆஹ் ஒரு அது பழக்கி தான் நடிக்கணும். அது அவர் வந்து பார்த்தாரு, இன்ஸ்பெக்டர் வந்து ப்ராமிட் நோட்டை பிடிங்கிட்டு போயிட்டாரு. பிடிங்கிட்டு போய் அதை படிச்சு பார்த்துட்டு அப்புறம் விஓக்கு சொல்லியிருக்காரு, வந்து அது நல்ல கதையா இருக்கு, சாதி பிரச்சனை ஒண்ணுமே இல்லை, நாங்களே பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்க நாடகத்தை நடத்து தம்பின்னு சொல்லிட்டு என்னுடைய பதினேழு வயதுல நாடக இயக்குனராக மாறினேன். என்னை நாடக இயக்குனராக மாற்றியது நான் எழுதிய அந்த பிளாக் போர்டு வார்த்தைகள் தான். கரும்பலகையில் நான் எழுதிய அந்த எழுத்து தான் என்னை பதினேழு வயதில் வந்து ஒரு நாடக இயக்குனராக மாற்றியது. அடுத்து அப்படியே போறேன், காலேஜுக்கு வர்றேன். மேடம் ஒரு அருமையான ஒரு கருத்தை சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன, என்னை வந்து ஒரு ஏழு எட்டு லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க, நான் நிலத்து வாடைக்கு முன் நிலத்து வாடைக்கு பின்னு கூட என்ன சொல்லிக்கலாம், சுமைல் மீடியா குமார்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்னா நான் SMILE MEDIA TAMIL அப்படிங்கிற ஒரு யூடியூப் வச்சிருக்கிறேன், ஃபேஸ்புக் வச்சிருக்கேன், இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்ல எனக்கு ஒன்றரை லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க. மேடம் சொன்னாங்க, அருமையான கருத்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் வந்து ஒரு எழுத்தின் மூலியமாக நம்ம அறிமுக அறியப்பட்டவர். அவரை வந்து நீங்க மேடைகளில் வந்து சினிமாவை சொல்லி அறிமுகப்படுத்தினீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மேடம் சொன்னதுதான் உண்மை. எனக்கு சினிமா, நான் நடிப்பின் மூலியமா நான் அறியப்பட்டவன் SMILE MEDIA Kumar என்பவன். நிலத்துவாடையை என்னை அறிமுகப்படுத்தி நான் எழுதிய எழுத்து. இப்ப நான் SMILE MEDIA குமாராக இருந்தவன் நிலத்துவாடை குமாராக மாறிவிட்டேன். ஒரு அருமையான கருத்தா சொன்னாங்க. அப்ப மேடம் கூட அவங்க நம்ம நூலக சகோதரி கூட சொன்னாங்க ஒரு கருத்து, எனக்கு ரொம்ப அப்படியே மனசுக்குள்ள அடிச்சது மாதிரி இருந்தது. அது என்ன, வர தலைமுறைகளை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பமும். அறுபத்தஞ்சுல பிறந்த நானே நான் அறுபது வயசுல தான் நூல் எழுதியிருக்கேன். அதனால அடுத்த தலைமுறைகளை வந்து நம்ம உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நம்ம பண்ணியாகணும். அதுக்கு வந்து நமக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க. டிவிக்கள் இருக்கிறது, சினிமாக்கள் இருக்கிறது, சினிமாக்காரர்கள் இருக்கிறார்கள், செல்போன் இருக்கிறது, இன்டர்நெட் இருக்கிறது, பேஸ்புக் இருக்கிறது, வாட்ஸ்அப் இருக்கிறது, வலைதளங்கள் நிறைய இருக்கிறது. அவர்களை நாம் வெல்வோமா என்பதுதான் பயமாக இருக்கிறது. காலேஜுக்கு போறேன், சரபோஜி காலேஜ். அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் நான் தேறினேன். எங்க ஊர்ல நான் மட்டும் தான் பஸ்ல ஏறுவோம். ஒரே ஒரு பஸ் தான் காலையில வரும். அது அறுபத்தி நாலு இன்னும் ஓடிட்டு இருக்குது. அது வந்து மறுபடியும் எங்க வீட்டுக்கு போறதுக்கு ஒன்பது மணி ஆகும். எங்க காலேஜ் சரபோஜி காலேஜ், அங்க வந்து பார்த்தாங்க மத்தியானத்துக்கு பிறகு யாருமே இருக்க மாட்டாங்க. என்னை மாதிரி இடம் மாறுவதற்கு தடமா இருக்கின்ற ஆட்கள் எல்லாம் சரபோஜில தான் படிப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி சரபோஜில நான் படிச்சுட்டே இருக்கும்போது மத்தியானமே வந்துடணும். எனக்கு பஸ் எத்தனை மணிக்கு? எனக்கு ஆறு ஏழுக்கு பஸ். சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்காகவே ஜென்ரல் லைப்ரரிக்கு போவேன். நானும் இன்னொரு நவநீதன் என்ற எங்க எங்க கொண்டு போய் விடுது பாருங்க. நான் ஒதுங்குகின்ற இடம் எப்படி இருக்கிறது பாருங்க. எனக்கு வந்து நாவலை பற்றிய ஒரு சிந்தனையோ கதையை படிக்கணும் அப்படி சிந்தனை எல்லாம் இருக்காது. அப்போ உள்ள காலகட்டங்கள்ல புதுக்கவிதை பெரிய தாக்கமாக இருந்தது. அப்போ வந்து மு மேத்தாருடைய கவிதைகள் நல்லா விரும்பி படிப்பேன். அதே மாதிரி வைரமுத்து அவர்களுடைய வரிகள் கவிதைகளை ரொம்ப அருமையா படிப்பேன். ரொம்ப உணர்வா இருக்கும். காதலுக்கு முன் காதலுக்கு பின் என்ற சரித்திர குறிப்பு குறிப்போம் வா காதல் எழுதுவாரு. அதெல்லாம் ரொம்ப அஃபெக்ஷன் ஆன அதுல. அது மாதிரி ஏதாவது கவிதை புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தூங்குறது. அப்ப ஃபேன் காத்து நிழல் அங்க தஞ்சாவூர்ல எங்க நிப்பீங்க? ஆமா, சென்ட்ரல் லைப்ரரியில ஒரு வருஷத்துக்கா இது போட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும் நாங்க தூங்குறோம். எங்களை பார்த்தாலே, எங்க மூஞ்சியை பார்த்தாலே நானா காலேஜ் போற ஆள் மாதிரியே இருக்காது, தா ரோட்டுக்கு தாறு போற ஆள் மாதிரியே இருப்பாங்க. எங்க பட்னியா பஜையா கிடந்து படிக்கும்போது எப்படி நம்ம தெளிப்பா இருக்கிறது? அதனால அது மாதிரிதான் இருப்போம். அவங்களுக்கும் தெரியும் இந்த பேருவ பாவம் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் இந்த நூலகத்தில் ஒட்டுகிறார்கள் என்று நினைச்சாங்க. அங்கிருந்து தான் நான் சில கவிதைகளை படிக்க நொஞ்சு என்ன எதுவுமே படிக்கல. இன்னமும் எனக்கு என்ன சொல்ல போனாக்க, நான் வந்து நாவல்களே படிச்சது இல்லை. நாவலுடைய வடிவமே எனக்கு தெரியாது.
ஒரு நாவல் எப்படி இருக்கும், இது எதை நோக்கி போகும், எப்படி நகர்த்த வேண்டும் என்று எனக்கு இது கிடையாது. நான் வந்து இந்த சமூக நாடகம் எழுதிய அந்த அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஐம்பது வயசுல நினைச்சேன் சார். என்ன நினைச்சேன்னா, நம்ம ஒரு பதிவு பண்ணணும், அந்த பதிவு ஜி குமாருக்கான பதிவா இருக்கக்கூடாது. அதான் நோக்கம். நான் நான் எழுதுகின்ற அந்த எழுத்து ஜி குமாருக்கான என்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு எழுத்தாக அது இருக்கக்கூடாது. வருங்காலத்தில் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து அதை தஞ்சை வெளி நாகரிகத்தை அறியப்படக்கூடிய ஒரு எழுத்துக்களாக அவை பொறிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மனசுல வச்சுட்டு எழுதினேன். நான் எழுதும் பொழுது அந்த கேரக்டரைசேஷனை நான் வந்து அதை அதை நிற்கும் போது ஒரு பதிமூணு வயசு வயசுக்கே வராத பொண்ணை ஒரு ஊர்ல ஒதுக்கும் உதவாதவன் குடிகாரன் போக்கிரி வம்புழுத்துட்டு திடீரவனுக்கு கல்யாணம் பண்ணா அந்த குடும்பத்துக்குள்ள அந்த விஷயங்கள் எப்படி கான்ட்ரவர்ஸ் ஆகி போய் அது சமுதாயத்தை எப்படி பாதிச்சு அதன் மூலம் அந்த பெண்கள் என்ன கத்துக்கிறாங்க, ஆண்கள் என்ன கத்துக்கிறாங்க, கல்யாணத்திலேருந்து காதல் வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு போய் விளையாட்டுல இருந்து அந்த காலத்தில் எழுபது எண்பதுகளில் பேசிய வார்த்தைகள் அனைத்தையும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒண்ணு. அதே மாதிரி அது அவர்கள் யூஸ் பண்ணிய அனைத்து பொருள்களையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து பார்த்தாக்க புள்ள பசங்களுக்கு அது ஒண்ணுமே தெரியாது, மியூசியத்திலையும் கிடைக்காது. அது அந்த மாதிரியான பொருள்கள்லாம் தேடி தேடி அந்த கதைக்குள்ள தேவையானது. ஒரு கேரக்டர்னா அந்த கதைக்காக வேண்டி எனக்கு கற்பனைக்காக எழுதுறதே இல்லை. நீங்க எங்க ஊர்ல நான் பார்த்த ஒரு மனிதனை, எங்க ஊர்ல பார்த்த பேச்சியம்மாவை, எங்க ஊரில் பார்த்த குட்டியப்பனை, எங்க ஊரில் பார்த்த தருமனை, எங்க ஊரில் பார்த்த கிணத்துக்காரன் நாகராசை, அதுல ஒரு கேரக்டர், ஒரு கிணத்துக்காரன் நாகராசு காத்தாயின்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த காத்தாய் கேரக்டர் அவங்க அம்மா மாதிரியே இருந்து சொல்லிட்டு தான் அழுது அவர் அழுதாரு சொன்னார்ல, அவங்க அம்மா மாதிரி இருந்ததுனால அவர் அழுதாரு. இந்த மாதிரி கேரக்டரைசேஷன் பண்ணிட்டு அந்த கதையை சுவாரஸ்யமா கொண்டுட்டு போன மேடம் சொன்ன மாதிரி சினிமாவுக்காக அப்படி பண்ணு அப்படின்னு இல்லாம அப்படி அவங்க எப்படி வாழ்ந்தார்களோ உண்மைக்கு மாறாமல் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உண்மைக்கு மாறாமல் அதுக்குள் என்னுடைய எழுத்து வடிவம் தான் அதை வந்து அழகியலாக்கியது. அதற்காக அந்த அழகியல் வந்து அதுக்கு தானே பயன்படுத்தணும். என்னுடைய கதைக்குள்ள போய் ஒரு கற்பனையை திணித்து அந்த கதாபாத்திரத்தை நான் கெடுக்கல. இந்த நாவலுடைய வெற்றி இதில் அடங்கியிருக்கிறது. யாராவது எழுத வேண்டும் என்று நினைத்தால் உண்மையை எழுதுங்கள், உங்களோடு பழகியவர்கள் எழுதுங்கள், உங்களோடு இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் எழுதுங்கள், உங்கள் வீடு பக்கத்து வீட்டுக்காரன் எழுதுங்க. யார்ட்டையும் பேசவே மாட்டான் அந்த அவனை பத்தி எழுதுங்க. அது மாதிரி நிறைய பேர் பக்கத்து வீட்டுக்காரனோட பேசவே மாட்டாங்க, அவங்களுக்கும் அது கனெக்ட் ஆகும் அந்த கதை. ஆமா, இப்ப என்னுடைய என்னுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா, என்னுடைய ரீல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள்ல நான் பதினஞ்சு செகண்ட்லயே ஒரு கதை சொல்லிடுவேன். ஒரு கதை அதுல வந்து அது நாற்பத்தஞ்சு செகண்ட் வரும். அந்த கதை வந்து முப்பது மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க. முப்பது மில்லியன் பேர்னா நீங்க கணக்கு பண்ணி பாத்துங்க. ஒண்ணும் இல்லை, என் ஒய்ஃப் வந்து என்னை கேட்கும், எங்க அண்ணன் வந்து இன்னைக்கு வீடு ரெஜிஸ்டர் பண்றாரு, நான் போய் கையெழுத்து போட்டுட்டு பணம் கொடுக்குறேன்காங்க வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கும். நான் சொல்லுவேன், போ கையெழுத்து போடு, உங்க அண்ணன் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு வராத அப்படிம்பேன். ஏன் அதான் எங்க அக்கா வாங்குது, என் தம்பியெல்லாம் வாங்குறாங்க, அப்ப நானும் வாங்கி வாங்கிட்டு தானே, என் பங்கு தானே அது, எங்க அப்பா சொத்துக்கு தாத்தா சொத்து, நான் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு என் ஒய்ஃபு கேட்கும். நான் சொன்னேன், கல்யாணத்துல ஆன கடன்னாலதான் அந்த இடத்த விற்கிறாரு. நீங்க ஆளும் பெருமை ஆளுக்கு மூணு லட்சத்தை வாங்கிட்டீங்கன்னா அவரால் அந்த கடனையும் அடைக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் கடனை அடைச்சிட்டு மீதும் கஷ்டப்படுவார். அதனால நீங்க வந்து கையெழுத்து போட்டு வா, அவர் முழுசா கடனை அடைச்சிட்டு நல்லா இருக்கும்பொழுது நீங்களும் அதே முகத்தோட போகலாம், அதே முகத்தோட வரலாம் அப்படின்னு. இல்ல இல்ல எங்க அக்காலாம் வாங்குன்னு மறுபடியும் சொல்லுங்க. உங்க அக்கா வாங்கட்டும், உங்க அக்காவுக்கு தஞ்சாவூர் இல்ல, தஞ்சாவூர் எழுதி கொடுத்தா கூட திருச்சி கொஞ்சம் பாத்துருந்தா போதும்னு நினைக்கிறாரு. அது மாதிரி அப்புறம் சொன்ன கடைசியில அவங்க அப்பா அண்ணெல்லாம் சேர்ந்து படிக்க வச்சாங்க. ஒரு பாயில சாப்பிட்டீங்க, ஒரு ஒரே திண்ணையில இது பண்ணீங்க, எல்லாம் பண்ணினீங்க, எல்லாம் பண்ணி உங்களுக்கு படிக்க வச்சு எல்லாம் அன்பு பாசமா இருந்தாரு. உங்க அப்பா வாங்கின கடன் உங்க அண்ணன் தான் கட்டியிருக்காரு. இந்த மாதிரி சொத்துக்கு வந்து பங்கு கேட்குறீங்க, அந்த சொத்தை நீ பராமரிச்சியா? இல்ல, பராமரிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்ல. கடைசி காலத்துல அவன் கஷ்டத்துக்கு அவர் பாதுகாத்து வச்சிருந்தான் பாரு, அதே பெரிய விஷயம். அவனே ஊதாரி தனம் பண்ணி ஏதாவது ஊதாரித்தனம் பண்ணி அந்த சொத்தை வித்திருந்தானா நீங்க யார்கிட்ட பங்கு கேட்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிப்பேன். அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அடைஞ்சது. வெற்றி அடைஞ்சுன்னா சாதாரண வெற்றி அல்ல. ஒரு ஜட்ஜி எனக்கு பொண்ணு அன்னைக்கு பேசினாரு, அவர்லாம் என்னுடைய பார்வஸ் ஆகிட்டாரு. அப்ப எல்லாம் நான் வந்து நிலத்து வாடை எழுதவில்லை. நிலத்து வாடை நான் ஐம்பது வயசுல எழுதணும்னு நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு அறுபது வயசுல எழுதுனேன். பத்து வருஷம் எழுதவே இல்லை. ஏன்னா பயங்கர சோம்பேறி நான். எழுதணும்னு நினைப்பேன், எழுதுறது இல்லை. அப்புறம் பிறகுதான் அறுபது வயசுக்கு பிறகுதான் நம்ம ஏதாவது ஒரு பதிவை செஞ்சுட்டு போவோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு, திடீர்னு ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா என்ன பண்றது, மைண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு பதிவாவது இருக்கட்டும் இந்த உலகத்துக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இது உண்மையிலே இது எழுதப்பட்ட ஒரு இது. ஆனா இது இவ்வளவு பெரிய வெற்றி அடையணும்னு உண்மையிலே எனக்கு தெரியல. நான் அந்த நாவலை எழுதியது வெறும் நாற்பதே நாட்கள். நான் அதற்காக பெருசால நான் கதையெல்லாம் போய் இது பண்ணவே இல்லை. நான் பார்த்தவர்களை, நான் கேள்விப்பட்ட கதைகளை, நான் கிராமத்துல ஓடி விளையாண்ட ஆட்களை, அந்த கதையெல்லாம் அந்த அழகா எழுதியிருப்பேன். அப்படியே அதுல உள்ள சொல்லாடல்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க ரொம்ப ஒரு அதுல நான் கையாண்ட ஓமைகள்லாம் யாருமே சொல்ல சொல்ல என்னுடைய ஓமைகளா தான் இருக்கும். அவர் சொன்னாரு, கண்ணதாசன் சொன்னாரு, பாரதியார் சொன்னாரு, அவரு சொன்னாரு, இவரு சொன்னாருன்னு எதையுமே நான் அதிகமா யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நான் என்ன சொல்றேன் அதுக்குள்ள அந்த கதைக்கு நான் என்ன ஓமை சொல்றேன் அப்படிங்கிறத நான் எழுதியிருப்பேன். அந்த பேச்சையும் வாங்குறவ கூரை வீடு ஒழுகிட்டு இருக்கோம், ரெண்டு பிள்ளைகள் ஆகி போச்சு. அவன் புருஷன் வந்து போய் கோயில்ல படுத்திருப்பான். இந்த மழை பெய்யுது, மழை பெய்யறப்பெல்லாம் என்ன பண்ணுவான்னா அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த பக்கத்துல காத்தாய் வீட்டுலதான் போய் படுப்பா. அன்னைக்கு மழை இல்லை, என்ன பண்றா, நீ மழை வராதுன்னு வச்சுட்டு அங்க படுத்துறா. அங்க படுத்தோடனே பாய் சமத்துல மழை வந்துருது. மழைன்னா சாதாரண மழை இல்ல, பெருமழை. அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி மழை வரும்போதெல்லாம் ஒரு சின்ன தூறலா இல்ல கொஞ்சம் பெருமழையாக இருந்தா அந்த ஒழுகுற இடத்துல எல்லாம் இருக்கிற குண்டால எல்லாம் எடுத்து வச்சிருவா. அன்னைக்குன்னு அதிக மழை. அந்த அதிக மழை வந்ததுனால போன வருஷம் பொங்க வச்ச பானை எடுத்து இந்த அடுப்படிக்க ஒழுகுற இடத்துல வச்சா அந்த பானையும் ரொம்பி இவள் படுக்கின்ற கொஞ்சம் இடத்துக்கு வந்துருச்சு தண்ணி. அந்த இரண்டு குழந்தைகளை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பா.
அப்படி அந்த இடத்த சொல்லி முடிச்சுட்டு அந்த மழை ஒழுகி ஓட்ட விழுந்த இடத்த ஓமையில் எப்படி சொல்லியிருப்பேன், அம்பு பாஞ்ச போர் வீரனோட நெஞ்சு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எழுதும் போது எனக்கு அது மாதிரி நிறைய ஓமைகள் வந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொரு இடங்களும் அந்த பொண்ணு கேட்க போகும்போது அந்த பொண்ணு வயசுக்கே வந்திருக்காது, இவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஒரு தூரத்து சொந்தத்து ஒரு பொண்ணை போய் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த நேரத்துல போய் அந்த குட்டியப்பங்கிற ஒரு கேரக்டரோட அப்பா போய் பொண்ணு கேட்பாரு. கேட்கும் போது அந்த பொண்ணு வயசுக்கே இல்ல வந்திருக்காது. அந்த சூழ்நிலையில என்ன இப்ப வந்து கேட்கறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா, அதை பத்தி என்னம்மா, அப்பெல்லாம் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அதை பத்தி என்னம்மா, கல்யாணம் ஆகட்டும், அதுக்கு பிறகு எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்ச பிறகு ஆஹ் பேச்சியம்மா வந்து எங்க வீட்டுல வாழட்டுமாம்மா, எனக்கு வேற உடம்பு சரியில்லாதாம்மா நான் அது மாதிரி பண்றேன் அப்படின்னு. அப்படியாண்ணா உன் மாப்பிள்ளை வரட்டும், நம்ம நாங்க கூடி பேசிட்டு நாங்க வந்து ஒரு நல்ல முடிவா சொல்றோம், இல்லைன்னா ஏதாவது என்ன சொல்றாரோ வந்து சொல்றோம்னு சொன்னோம். சொல்லிட்டு அந்த அம்மா உள்ள போயிட்டு என்ன பண்ணுனாக்க, ஒரு பெரிய பிளாப்பழம், இவருக்கு வயசு எழுபது, ஒரு பெரிய பிளாப்பழத்தை எடுத்து சாக்களை கட்டி, அப்ப எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க மாதிரி வெள்ளந்தியான மனிதர்கள், அவர் பெரிய சாக்கில் அந்த பிளாப்பழத்தை கட்டி கொண்டு அந்த அண்ணன் இதை கொண்டுட்டு போய் பிள்ளைங்களுக்கு பூரி குடின அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். அந்த இடத்த நான் எப்படி பயன்படுத்தினாக்க, அந்த வயதில் பதினைந்து கிலோமீட்டர் அந்த பிளாப்பழத்தை தூக்கி சுமப்பது அவருக்கு சிரமமாகத்தான் இருந்தது. நாளைக்கு பட்டம்மா நல்ல செய்தியோடு வருவாள் என்ற அந்த அந்த நினப்பும் சேர்ந்து அந்த பிளாப்பழத்தை சுமந்ததுன்னு எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரியான ஏகப்பட்ட இடங்கள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க நெருப்பு குச்சி கூட இருக்காது. எழுபது எண்பதுக்கெல்லாம் நீங்களாம் உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஐயாவுக்கெல்லாம் ஐயாவுக்கெல்லாம் தெரியும், அம்மாவுக்கும் ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நெருப்பு இருக்காது வீட்டுல, பத்த வைக்கிறதுக்கு நெருப்பு இருக்காது, அடுப்பு பத்த வைக்க வேலைக்கு போயிட்டு வந்து அது பார்த்தாக்க அவசரமா எடுத்து வச்சு பார்த்தா நெருப்பு பொடி இருக்காது. யாராச்சும் வீட்டுல வந்து நெருப்பு பத்த வச்சிருப்பாங்க, அந்த வீட்டுல வைக்கல சுருட்டி எடுத்துட்டு போய் நெருப்பு அள்ளிட்டு வருவாங்க. அதையெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி பண்ணிட்டு வரும்போது அந்த இடத்துல என்னுடைய என்னுடைய சொல்லாடலை நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அந்த நெருப்பை எடுத்துட்டு இப்படி கையில பிடிச்சிட்டு வர மாட்டாங்க பொம்பளைங்களாம். எவ்வளவு அறிவியல் பாருங்க, கையை ஆட்டிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரும்போது கூட அந்த நெருப்பு அணைஞ்சிடலாம். இப்படி ஆட்டிக்கிட்டே வந்தா இந்த காத்து பட்டு அந்த நெருப்பு வந்து அணையாமலே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த அறிவியெல்லாம் உங்களுக்கு யாரு சொல்லி கொடுத்ததுன்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு கற்பனை அந்த இடத்துல ஒண்ணு எழுதியிருப்பேன். அதாவது அந்த பேச்சியம்மா அந்த வைக்கலில இருந்து அந்த நெருப்பை எடுத்துட்டு வரும்போது அந்த நெருப்பு மீது பட்ட காத்துக்கும் அந்த நெருப்புக்கும் உண்டான காதல் புகையாக வழியெங்கும் புகைந்தது. இந்த மாதிரி பக்கத்துக்கு பக்கம், ஏன்னா இது எல்லாம் வந்து நான் எழுதும்போது அதுவாக வந்து விழுந்தது. அது மாதிரி ஏகப்பட்ட இது சொல்லலாம். அதே மாதிரி இந்த கதையோட போக்கை பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து நான் கிளைமாக்ஸ் நான் எழுதும்போது நான் அழுதேன். அதன் பிறகு இவர் அடித்து அவர் எழுதார், அதை புரு பார்த்தவங்க எழுதாங்க. சரி, நம்மளாம் இதுல ஏதோ தொடர்புடையவர்கள், அதனால இது நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு, இயக்குனர் சரவணன், அவர் ஆனந்த விகடன்ல வந்து முக்கியமான எழுத்தாளர், அவர் ஒரு நாலஞ்சு படம் எடுத்திருக்கார், நல்லா தரமான அவர் படம் எடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட வந்து ஒரு வாழ்த்துறை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் வந்து பட வேலையில பிஸியா இருக்காரு. எனக்கு ரெண்டாம் தேதி பர்த்டேக்குள்ள அதை ரிலீஸ் பண்ணி ஆகணும், பத்து நாள் இடையில இருக்கு இவரை தொல்லை பண்ணிட்டு இருக்கேன். நான் தான் போனேன், அவர் நான் போன் அடிக்கிறேன், சார் எங்க சார் இருக்கீங்க அப்படின்னு. ஆஹ் சார் நான் இப்ப தஞ்சாவூர்ல தான் இருக்கேன் அப்படின்னாரு. பரவாயில்ல, நான் மெட்ராஸுக்கு அனுப்பணும், லேட்டாகும் நினைச்சிக்கிட்டு இருந்தேன் சார். நான் இது இது கேட்டிருந்தேன் சார், இந்த வாழ்த்துறை கேட்டிருந்தேன், அப்ப நீங்க வாங்க அப்படின்னு நான் தங்கி இருந்து நான் போனேன். அவர் ஊரு கிளம்பிட்டு இருக்காரு, சென்னை கிளம்பிட்டு இருக்காரு. அப்போ அப்ப கொண்டு போய் நான் இவரு ஐயா தான் வந்தாங்க, கொண்டு போய் அந்த அந்த இது அந்த பிடிஎஃப் கொடுத்துட்டு இது மாதிரி எனக்கு வேணும் சார், இது என்ன. அவர் வந்து சொன்னாரு, நான் கார்ல போகும்போதே இதை நான் வாசிச்சிடுறேன், வாசிச்சு சென்னையில எனக்கு வேலை இருக்கு, எத்தனை நாள்ல வேணும்? எனக்கு ரெண்டு நாள்ல வேணும் சார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு, சரி டிஃபன் சாப்பிட்டுட்டு சும்மா அப்படி பெரட்டி இருக்காரு. பெரட்டோன்னே ரூம் காலி பண்ண வேணான்ட்டாரு, தங்கிட்டார் ரூம்ல. உட்கார்ந்து விடிய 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 உட்கார்ந்து படிச்சு அவங்க அம்மாவுக்கு போன முத முத போன் அடிச்சிருக்கிறாரு. அடிச்சோன்னே என்னப்பா திடீர்னு அடிக்கிற, ஏப்பா தேவைப்படுற அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்லம்மா, உன்னை திடீர்னு உன்னோட பேசணும் போல இருந்துச்சு அப்படின்னு அதை அப்படியே பதிவு பண்ணாரு. எனக்கு பதிவு பண்ணிட்டு உடனே உட்கார்ந்து கையோட அந்த விமர்சனத்தை அந்த இந்த வாழ்த்துறை எனக்கு எழுதி போகும்போது எனக்கு போன் அடிக்கிறாரு. நீங்கள் என்னுடைய படத்தில் நடித்தது எனக்கு பெருமை. நான் அது வரைக்கும் அந்த நூலோட ரிசல்ட் எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு பதிவு அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி இவரு சொல்லிட்டாரு, அப்ப அந்த நூல் நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியான காப்பி தான் நாங்க அடிச்சோம். என்ன போல யாரும் படிக்க மாட்டாங்க, யாராச்சும் ஒரு ஒரு ஆயிரம் காப்பி அடிப்போமா அப்படின்னு கேட்டேன். ஐயா அதெல்லாம் பண்ணிடாத அப்படின்னு நான் ரிலீஸுக்கே மூணு லட்ச ரூபா செலவு பண்ணேன் அதுக்கு. ஆறு வேணாம் அவ்வளோ அடிக்க வேண்டாம், வேணா கொஞ்சம் அடிச்சுங்க, அப்புறம் எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு இது பண்ணி விட்டு அப்புறம் அடிச்சோம். மூன்று மாசத்துக்குள்ள மூணு வாட்டி அடிச்சுட்டாரு. ஏப்ரல் ஒரு வாட்டி பண்ணோம், மேல ஒரு வாட்டி பண்ணோம், ஜூன்ல ஒரு வாட்டி பண்ணிட்டோம். கூட்டம் பண்ணிட்டு இப்ப வந்து ஆறாவது வாட்டி ஆறாவது தடவையாக பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. மூன்றாவது பதிப்புன்னு தான் போட்டிருக்கோம், ஆறாவது தடவையாக பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த நூல் அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் பார்த்த மனிதர்களையும் நான் வாழ்ந்த வாழ்க்கையும் என் பாட்டன் வாழ்ந்த வாழ்க்கையும் நான் நான் கைப்பிடித்து நடக்காத என் தாத்தா வாழ்ந்த வாழ்க்கையும் நான் கேட்டதை வைத்து அந்த ரியாலிட்டி அப்படியே நான் பதிவு பண்ணதான் இந்த நூலோட வெற்றி. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருந்தால் இந்த மாதிரி புத்தகம் ஒன்று எழுதுங்க. இல்லை நீங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வாழ்ந்தவர்களாக தெரிகிறீர்கள். நீங்களாம் என்னை விட நிறைய விஷயங்கள் உங்களிடம் அடக்கம். நான்லாம் ரொம்ப சின்ன ஆளு. ஐயாலாம் பார்த்தா அவ்வளவு பேசுறாரு, அண்ணாவை பத்தி பேசினாரு. ஆமா, அண்ணா வந்து ஒரு வாட்டி பாம்பே போகும்போது பிளைட்ல போயிடலாம். அவரு பிளைட்ல போனா ஒன் ஹவர்ல ஒண்ணு விட்டுருவான். அவர் நாலு புத்தகம் படிக்க வேண்டி இருந்துச்சு, அதுக்காகவே கார்ல போனாராம். இந்த மாதிரி கருத்தெல்லாம் நம்ம நிறைய மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி புத்தகங்கள் வாய்ப்பு இருந்தாலும் எழுதுங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு பதிவாக இருக்க வேண்டும்.
அது மாதிரி இந்த நிலத்துவாடை வாழ்வியல் நாவல்ல வந்து ஒரு கிராமத்தினுடைய வாழ்வியலை எழுபது எண்பதுகளில் நம்ம பெண்மணிகள் பட்ட கஷ்டங்களை, இப்போ உள்ள பிள்ளைங்களாக்கா சும்மா இப்படி ஆர்டர் சோறு ஆர்டர் பண்ணலனாக்கா டைவர்ஸ் பண்ணிடுங்க. அப்ப எல்லாம் அந்த குடிகார கணவனிடம் ஒன்றுக்கும் உதவாத அந்த குட்டியப்பனிடம் அந்த பேச்சியம்மாள் எப்படி வாழ்ந்தால், அதான் உண்மை, அவ எப்படி வாழ்ந்தாள் அப்படிங்கிற அந்த கதை இருக்குல்ல, அது உங்களை வந்து வாழ வைக்கும். பெண்கள் படித்தால் அது வாழ வைக்கும் பெரிய உதாரணமாக இருக்கும். அந்த வீட்டுல வந்து அவன் குட்டியப்பா படிக்கல, அந்த பேச்சியம்மா படிக்கல, பேச்சியம்மாவுக்கு பையன் ஒருத்தன் இருப்பான் ராசுகுட்டி, அவன் படிக்கல. ஆனால் அந்த ராசுகுட்டி பையன் சரவணன் ஒருத்தன் இருப்பான், அவன் டாக்டருக்கு படிச்சிருவான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நாற்பது மாடு ஐம்பது மாடு வச்சுக்கிட்டு பத்து வேலைக்காரங்க வச்சுக்கிட்டு செழிப்பா இருப்பாங்க, ரெண்டு பிள்ளைய இருக்கும், அப்படி இருப்பாங்க. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, இப்ப போய் பாத்தீங்கன்னா அது நாலு பங்கு மூணு பங்கா பிரிஞ்சு போய் அவன் சாப்பாட்டுக்கே ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப விவசாய நிலைமை அது மாதிரிதான் இருக்கு. இந்த உருமாற்றங்கள்லாம் நிகழுது பாத்தீங்களா, இது வந்து காலத்தினுடைய கட்டாயம். இருந்தாலும் இவர்கள் அப்படி இருந்தார்கள் என்று நீங்கள் பதிவு பண்ணினாக்க அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. இப்படி ஒருத்தன் இருந்தான், இப்படி ஆனான் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அதை படிக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பதிவு பண்ணுவீங்களா? அந்த வகையில் நிலத்துவாடை பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சிங்கப்பூரில் ஒரு பெண்மணி இரண்டு முறை ஆஹ் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி நிலத்துவாடை படித்த பிறகு அதை நான் கைவிட்டேன் என்று சொல்லி எழுதார்கள். திருநெல்வேலியிலிருந்து அதிகமா நிறைய அந்த அந்த ஊரு அருமையான ஊர், அது நிறைய நாவல்கள் நிறைய வாங்கி படிக்கிறாங்க. நம்ம நாவல்கள் படித்துட்டு விடிய காலையில் எழுதியிருக்கிறார்கள். நம்ம இதுல வந்து தமிழ் தமிழ் சங்கத்துல வந்து அவர் ரிட்டையர்டு ஒரு விரிவுரையாளர், படித்து விட்டு என்னால் நான் ஐம்பது அறுபது பக்கத்துக்கு மேல் என்னால் படிக்க முடியவில்லை என்று போனிலே கதறுகிறார். அது மாதிரி மலேசியா ஃபுல்லா போகுது, அது மாதிரி கனடா, ஜெர்மன், அமெரிக்கா அனைத்து நாட்டுக்கும் போகுது. ஒரு புத்தகம் அனுப்புறதுக்கு அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி நூறு ரூபா ஒரு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கொடுத்து புத்தகம் வாங்கி படிக்கிறார்கள். அதில் அதிகமானவர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள். நேற்று கூட பிரான்சுக்கு ரெண்டு அனுப்புனா எல்லாமே அவங்க தான். இருந்தாலும் ரொம்ப அந்த புத்தகம் கம்மியா விற்கிறது எந்த ஊர்லன்னா தஞ்சாவூர்ல தான். ஏன் தஞ்சாவூர்ல கம்மியா விற்குதுன்னா என் சொந்தக்காரர்களும் என் நண்பர்களும் அதிகமாக வாழ்வது தஞ்சையில் தான். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இருக்குது. இதெல்லாம் நீங்க வந்து எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்லல, யதார்த்தமும் அதுதான். இதுல என்னன்னா, நான் ஃப்ரீயா ஒரு நூத்தம்பது புத்தகம் கொடுத்தேன், அதுல ஒருத்தர் கூட படிக்கல அதை. அதனால நீங்க புத்தகம் எழுதினாலும் யாருக்கும் ஃப்ரீயா கொடுக்காதீங்க. நான் அதற்கு புத்தகத்தை ஃப்ரீயா கொடுக்கறதே இல்லை, எல்லாம் காசு கொடுத்தாதான் கொடுக்கறது, எல்லாம் காசு கொடுத்தா வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த நிலத்துவாடை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த நிலத்துவாடை வெற்றி அடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் வாழ்வியலை உண்மையை நெருக்கமாக உங்க பாணி, என்னுடைய பாணியில் நான் எழுதியது, என்னுடைய எழுத்து அவர்களை கவர்ந்தது. என்னுடைய எழுத்தை படிச்சீங்கன்னாக்கா அது வந்து யாருடைய சாயலும் அதில் இருக்காது. அதுக்கு காரணம் ஐயா கூட சொன்னாங்க, நீங்க இந்த நாவலை படிக்காம இருந்ததுனால் கூட உங்களுக்கு இந்த தனிப்பட்ட அந்த சாயல் வந்திருக்குமா அப்படின்னு அவர் சொன்னாரு. இருந்தாலும் அதையெல்லாம் நான் நம்பல. இதுக்கெல்லாம் காரணம் என் ரத்தத்திலே ஊறின ஆறாவதுல இந்த கருமலகையில் எழுதினேன் அல்லவா, அந்த தார் சாலையில் எழுதினேன் அல்லவா, கலியனுடைய சரபோஜி காலேஜ் இதுல எழுதினேன்ல, அதுவும் இந்த நூல் நிலையத்துல தூங்கணும் பாருங்க, எப்பயோ ஒரு கவிதை எடுத்து பிரட்டினா பாருங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் என்னுள்ளே வந்து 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 இதை வந்து ஒரு புத்தகமாக்கும் பொழுது இந்த எழுத்து எழுதுவது எனக்கு இயல்பாகிவிட்டது அப்படிங்கிறது. அது மாதிரி நீங்கள் ஒரு சூழ்நிலையில் இருந்தால் நிச்சயம் நீங்கள் ஒரு புத்தகம் எழுதுங்கள். மிகப்பெரிய செலவாகாது. அவர் முல்லை பாரதி அருமையா பண்ணி கொடுப்பாரு. என்னுடைய புத்தகத்தை வந்து பாதி அதிகமாக ஊர் பூரா சேர்த்தது அவர் தான். அது மாதிரி நல்ல புத்தகங்களை எழுதுங்கள். உண்மையிலே ரியலா நான் வந்து ஒரு காமெடி எழுத்தாளர். நான் எழுதிய நாவல் படித்த அனைவருமே எழுதிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னாக்க, நீங்க பெட்டு கட்டலாம், அந்த நாவல் மேடத்தெல்லாம் கொடுத்து நீங்க அழுவாம படிச்சுட்டாக்க ஒரு லட்ச ரூபா நீங்க தரேன்னு கூட சொல்லலாம். என்கிட்ட இல்ல, நீங்க தான் சொல்லி ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொல்லி கூட பெட்டு கட்டலாம். அழுகாம யாரும் படிக்கவே முடியாத நாவலை. அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் அடுத்த நாவலை வெற்றிகரமாக எழுதி கொண்டிருக்கிறேன். அது ஒரு சமூகவியல் நாவலாக, ஒரு சவாலான நாவலாக அது அமையும் என்பதை தருணத்தில் செய்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ரொம்ப நகைச்சுவா பேசுவேன். எனக்கு உண்மையிலே பேச முடியல. எனக்கு உடல்நிலை ஒரு எனக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஹெல்த்தா இருக்கிறப்ப நான் அதான் சூழ்நிலை. நிறைய நான் அந்த விழி விழிப்புணர்வு வீடியோக்களை நிறையவே பண்ணுவேன். நான் இப்ப நானும் என் பையன் பையன்கிட்ட சொல்லுவேன், ஒரு உதாரணம், ஒரு வீடியோ உதாரணம் சொல்ல கேளுங்க. என் பையன்கிட்ட சொல்லுவேன், ஏய் உனக்கு மூணு இட்லி, உங்க அம்மாவுக்கு ஒரு நாலு இட்லி, எனக்கு ஒரு அஞ்சு இட்லி வாங்கிட்டு வாடா அப்படின்னா. அவன் சொல்லுவான், என் பையன், ஏன் ஏன் ஏன்பா பன்னெண்டு இட்லி சொல்ல வேண்டியதானே, இது எதுக்கு தனித்தனி தனித்தனியா பிரிச்சு சொல்ற அப்படிமா. ஏய் கணக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன் வேணாம், இது மூணு தூத்தி கூட்டி சொல்ல தெரியல எனக்கு, கணக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனடா அப்படிமா. அப்பா சொல்லுவான், மழைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காத உங்கள்கிட்ட நான் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி அப்படிம்பாரு. நான் அவனை திருப்பி அடிப்பேன், மழைக்கு எதுக்குடா பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கணும், படிக்கிறது தான் பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கணும் அப்படின்னு நான் சொல்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஹியூமராகவும் அதே சமயத்துல சிந்திக்கிற மாதிரி நிறைய நான் வந்து போட்டிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நிலத்து வாடை நாவல் வாங்கி படிங்க. நம்ம தஞ்சை முருகன் புக் ஸ்டோர்ல அவங்க அந்த டிசி ஜங்ஷன்ல இருக்குது, இங்க அக்பர் புக் ஸ்டோர்லயும் இருக்குது. வாய்ப்பு இருக்க நீங்க வாங்கி படிங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த விழாவை வந்து சிறப்பாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் தலைவர் அவர்கள் வந்து எந்த காலையில பேசினாங்க, அவ்வளவு பணிவா பேசுனாங்க. அவங்க பேசுறத பார்த்தாலே ஏமா நீங்க வர வேணாம், கஷ்டப்பட வேணாங்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அவ்வளவு பண்பா பேசுனாங்க, அவங்களும் பேசுனாங்க. உங்க அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் இதை என்னை சிபாரிசு செய்த அண்ணன் அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அனைவரும் இங்க வந்திருந்த யாராவது என்னுடைய பேச்சு உபயோகமா இருந்தா நீங்க நூல் எழுதிட்டு என்கிட்ட போன் அடிங்க, உங்க நூலை நான் பரப்புறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.